Hi hello guys, Priyanka Manimegalai இவங்களுடைய பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு சோஷியல் மீடியாக்கள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பிரச்சனைகள் ஒரு சில ஹேங்கரும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் யார் பார்த்தீங்கன்னா பாவனா அவர்கள் ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கான பின்னணி என்னன்றதாங்க இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதாவது ரீசெண்டாக இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய Priyanka and Manimegalai Cooku with Comali ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கான பின்னணிகள் என்னன்ற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மணிமேகலை அவர்கள் அங்கே ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரியங்கா அவர்கள் குக் வித் கோமாளி ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குக்காக வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க, வின்னரும் ஆயிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்க முன்னாடி அவங்க தான் ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற விஷயத்தை பிரியங்கா மறந்துட்டு மணிமேகலைக்கு நிறையா அட்வைஸ் கொடுத்ததாகவும், இப்படி தான் காம்பேரிங் பண்ணணும், இங்கே நான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா டாமினேஷன் வேல வந்து பேசப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் உள்ளே நடந்துட்டுருக்கு டாமினேஷன்ன்ற விஷயத்த ஒரு தலைபட்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருந்து பேசப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களை யாரும் எதிர்த்து கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வகையில் பாவனா அவர்களும் இதே விஷயத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரியங்கா வாலன்றது தான் இங்கே கொஞ்சம் ஆச்சரியமும் அதிர்ச்சி விடக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தே பாவனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஒரு கோ ஹேங்கராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. அப்பயே அவங்க நல்லா டாப் லெவலில் இருந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் பிரியங்கா வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு தெரியலையாம். இவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் கூட நீங்கள் பார்க்குறதா இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஷோ கூட நீங்கள் போகிறதா இருந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை அவாய்ட் பண்ணதா ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரியங்கா ஒரு நல்ல ஹேங்கராக இருந்தாலும் ஒரு சில பேக் ஹேண்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய ஆள்கள் தான் அப்படின்ற விஷயத்தையும் பாவனா அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய பிரபலங்கள் இவங்களால் ஒதுக்கப்பட்டாங்க. அதாவது பிரியங்கா வந்ததுக்கப்புறமும் பிரியங்கா கரண்டாக இருந்ததுக்கப்புறமும் எங்களுடைய ஹேங்கரிங் வந்து பாதிப்பு அடைஞ்சிச்சு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா, பாவனா, ஜாக்லின், மணிமேகலை இப்போ கூட பார்த்திங்கன்னா இவங்க எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற வகையில் வந்து சொல்லப்படுது. பட் இருந்தாலும் பிரியங்காவுக்கு உள்ளுக்குள்ள அதிக சப்போர்ட்ஸ் இருக்கிறதால தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக மக்களுக்கும் இது எல்லாமே ஓப்பன் அப்பாக சொல்லியிருக்கக்கூடிய மணிமேகலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ்அப் அப்படின்ற விஷயத்தை அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.